But while I may be the first woman in this office, I will not be the last. Because every little girl watching tonight sees that this is a country of possibilities. And yes, it is an office with a long-standing reputation as one of the best in the country.
Kamala Harris சபதம் செய்தது இப்பொழுது உண்மையாகிறது. கவனம் அவரது பக்கம் திரும்பியுள்ளது. பைடன் அவரை ஏற்றுக்கொண்டு விட்டார். அவர் இப்போது பைடனின் துணைத் தலைவர்.
Kamala Devi Harris, do solemnly swear.
ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக இருக்க வேண்டும் என்று பைடன் விரும்புகிறார். துணை அதிபர் என்பதால் அவர் இயல்பாகவே அடுத்து வரும் வேட்பாளராக இருக்கும் உரிமையுடையவர். நாங்கள் விவாதித்த பாதை அவ்வளவு எளிதானதல்ல. ஆனாலும் கமலா ஹாரிஸ் கடினமான பயணங்களுக்கு புதியவர் அல்ல என்கிறார் பைடன். அமெரிக்காவை கலக்கிக் கொண்டிருக்கும் கமலா ஹாரிஸ் யார் இவர்? அவர் கலிபோர்னியாவில் பிறந்தார். அவருடைய பெற்றோர் இருவரும் அமெரிக்காவில் குடியேறியவர்கள். அவரது தாயார் இந்தியர், அவரது தந்தை ஜமைக்கன். இருவரும் கல்விக்காக அமெரிக்கா வந்தவர்கள். கமலா ஹாரிஸுக்கு ஏழு வயதாக இருந்தபோது இவர்கள் விவாகரத்து செய்து கொண்டனர். கமலா ஹாரிஸ் பெரும்பாலும் அவரது அன்னை ஷாமிலா கோபாலன் ஹாரிஸால் தான் வளர்க்கப்பட்டார். கமலா ஹாரிஸ் சிறுமியாக இருந்தபோது இந்தியாவுக்கு வந்தார். இந்திய பாரம்பரிய பழக்கத்திற்கு நெருக்கமாக வளர்ந்தார். கமலா ஹாரிஸ் தன் கருப்பின அடையாளத்திற்கும் நெருக்கமாக இருந்தார். அமெரிக்காவின் பிரிமியர் கருப்பின கல்லூரிகளில் ஒன்றான ஹோவார்ட் பல்கலைக்கழகத்திற்கு படிக்கச் சென்றார். அங்குதான் அவர் அரசியல் மற்றும் சிவில் உரிமைகளில் ஆழ்ந்த அக்கறை கொண்டார். அதன் பிறகு அவர் சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள சட்டப்பள்ளியில் பயின்றவாறு மாவட்ட அட்டார்னி அலுவலகத்தில் வேலை செய்தார். இவரது இணையர் டக்ளஸ் கிரைக் எம்ஹாஃப் ஒரு வழக்கறிஞர். கமலா ஹாரிஸுக்கு இன்று வயது அறுபது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பிறந்தார். எல்லாம் நன்றாகவே ஓடிக்கொண்டிருந்தது. ஆனாலும் கமலா ஹாரிஸ் இன்னும் அதிகமாக சாதிக்க விரும்பினார். அதனால் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மாவட்ட ஆட்சி வழக்கறிஞர் பதவிக்கு போட்டியிட்டார். அவரது பிரச்சாரம் வெற்றிகரமாக அமைந்தது.
கமலா வெற்றி பெற்றார். கலிபோர்னியாவில் மாவட்ட வழக்கறிஞராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் கருப்பின பெண் என்ற பெருமையை பெற்றார். அவர் உடைத்த முதல் கண்ணாடி கூரை இது. இரண்டாயிரத்தி பத்தில் அவர் கலிபோர்னியாவில் மாநில அட்டர்னி ஜெனரலுக்கு போட்டியிட்டார். அவர் வெற்றி பெறுவார் என்று மக்கள் நினைக்கவில்லை. ஆனால் அவர் அதில் சாதித்து வெற்றி பெற்றார். இந்த பணியை ஏற்ற முதல் பெண்மணி இவர்தான். அதனால் இரண்டாவது கண்ணாடி கூரையும் உடைந்தது. இதில் ஒரு வேடிக்கையான செய்தி என்னவென்றால், கமலா ஹாரிஸ் யாரை எதிர்த்து இன்று போட்டியிடுகிறாரோ அந்த டொனால்ட் ட்ரம்ப் இவரது அட்டர்னி ஜெனரல் பதவி போட்டிக்கு நன்கொடைகளை அளித்துள்ளார் என்பதே. ட்ரம்ப் இவருக்கு இரண்டாயிரத்தி பதினொன்னில் ஐயாயிரம் டாலர்களும் ரெண்டாயிரத்தி பதிமூனில் ஆயிரம் டாலர்களும் அன்பளிப்பாக வழங்கினார். ஒபாமா அதிபராக இருந்தபோது கமலா ஹாரிஸ் உச்ச நீதிமன்ற வேட்பாளராக விரும்புவதாக வதந்திகள் பரவின. ஆனால் அது நடக்கவில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் அமெரிக்காவின் செனட்டர், அதாவது மேல்சபை உறுப்பினரானார். இதனால் மற்றொரு கண்ணாடி கூரையும் உடைந்தது. அதன் மூலம் தனது தீவிர அரசியல் பயணத்தை தொடங்கினார்.
Impeccable memory. You've been speaking for almost eight hours, I think more, with this committee about all sorts of things you remember.
Yeah.
How can you not remember whether or not you had a conversation about Robert Mueller or his investigation with anyone at that law firm? This investigation has only been going on for so long, sir.
I don't.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஹாரிஸ் கூர்மையான கேள்விகளுக்கு அளித்த அவரது பதில்களால் பலராலும் அறியப்பட்டார். அவருடைய வைரலான பல வீடியோக்கள் அப்பழுக்கற்ற நினைவகமாக உள்ளது.
Wow, what a nice blazer.
Thank you for being here.
You ready for this?
How do you?
Oh, no small talk. Let's get into it. <laughs>
I've heard about the families that in Mexico that they get separated at the border.
Right.
It's second or third African American president, and I've always put that dream in me.
Yes. And so it shall be.
எனவே இந்த பிரபலமான அடையாளத்தையும் புகழையும் பயன்படுத்திக் கொள்ள ஹாரிஸ் முடிவு செய்தார்.
We did it. We did it, Joe. You're gonna be the next president of the United States. <laughs>
அவர் ஜனநாயக முன்னணியின் அதிபர் பதவி வேட்பாளருக்காக போட்டியிட்டார். வேட்பாளரை தேர்வு செய்பவர்கள் கமலா ஹாரிஸின் பிரச்சாரத்தை கொண்டு பல விஷயங்களில் அவரது நிலைப்பாட்டை தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. கமலா ஹாரிஸ் விவாதங்களில் பைடனுடனும் சர்ச்சையிட்டார். அவரை உடனடியாகவும் ஜோ பைடன் ஆதரித்திடவில்லை.
தொடக்கத்தில் அவர் ஜனநாயக முன்னணி வீரராக இருந்தாலும் அதை செய்ய அவர் மார்ச் வரை போராடினார். இறுதியாக ஜோ பைடன் கமலா ஹாரிஸினை தனக்கு அடுத்த தோழியாக, அடுத்த வேட்பாளராக தேர்ந்தெடுத்தார். கடந்த ஆகஸ்ட் ரெண்டில் ஜனநாயக முன்னணி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அவர்களை கமலா ஹாரிஸ் வென்று வரலாறு படைத்துள்ளார். இதன் மூலம் கமலா ஹாரிஸ் ஓவல் அலுவலகத்தில் கதவை உதைக்க முடியும். ஆனாலும் அது மிகவும் கடினமாக இருக்கும். அவரது நியமனம் வரலாறாக இருக்கலாம். துணை அதிபராக உள்ள கமலா ஹாரிஸின் பதவிக்காலம் குறைவாகவே உள்ளது. கமலா ஹாரிஸ் ஜனநாயக முன்னணிக்கு வெளியே நின்று போட்டியிடவில்லை. ஜனநாயக முன்னணியின் வேட்பாளராகவே போட்டியிடுகிறார். கள நிலவரம் டொனால்ட் ட்ரம்பிற்கான ஆதரவை மிகைத்துள்ளதாக காட்டுகிறது. முதல் ஆண்டில் கமலா ஹாரிஸின் ஒப்புதல் மதிப்பீடுகள் இருபத்தெட்டு விழுக்காடுகளாக இருந்தது. இது முன்னாள் துணை அதிபர் டிக் செனியை விட குறைவாக இருந்தது. மேலும் டிக் செனி ஈராக் போரின் சிற்பி என்று அறியப்பட்டவர். கமலா அதைவிட மோசமாக இருந்தார். இருப்பினும் நிறைய பார்வையாளர்கள் கமலா ஹாரிஸ் ஒரு பொதுவான துணை ஜனாதிபதி போல் செயல்பட்டார் என்று கூறுகிறார்கள். யாருக்கும் சார்பற்ற ஒரு துணை ஜனாதிபதி போல் செயல்பட்டார் என்று கூறுகிறார்கள். அவர் ஜோ பைடனின் கொள்கைகளை ஆதரித்தார். பைடனுடைய முதுமை பற்றிய விவாதத்தின் போது இவர் பைடனுக்கு ஆதரவாக வாதிட்டார். ஒரு துணை அதிபர் செய்ய வேண்டியதென்ன என்று எதிர்பார்க்கும் அனைத்தையும் அவர் செய்தாலும், ஒரு நேர்மையான துணை அதிபராக இருந்தாலும் அதிகம் கவனத்துக்குரியவராக இருக்கவில்லை. அடுத்த தடையை கடக்க இந்த உருவகம், நேர்மையான துணை அதிபர் என்ற உருவகம் கமலா ஹாரிஸுக்கு போதுமானதாக இருக்குமா? கமலா ஹாரிஸ் டொனால்ட் ட்ரம்பை வெல்ல முடியுமா? டொனால்ட் ட்ரம்பின் பிரச்சாரம் ஏற்கனவே இவரை குறிவைத்து வருகிறது. கமலா ஹாரிஸை தோற்கடிக்க எளிதாக இருக்கும் என்று டொனால்ட் ட்ரம்ப் ஆதரவாளர்கள் கூறுகிறார்கள். கருத்து கணிப்பு என்ன சொல்கிறது? டொனால்ட் ட்ரம்ப் நாற்பத்தி எட்டு விழுக்காடு, கமலா ஹாரிஸ் நாற்பத்தி ஆறு விழுக்காடு. தொழில்நுட்ப ரீதியாக அவர் பின்தங்கி இருக்கிறார். ஆனால் ஜோ பைடனை விட சிறப்பாக செயல்படுகிறார். கமலா ஹாரிஸால் இதை சாதிக்க முடியுமா? இந்த நேரத்தில் அவர் இரண்டு முனைகளில் போரிடுகிறார். ஒன்று ட்ரம்பிற்கு எதிராகவும், இரண்டாவது அவரது சொந்த கட்சிக்கு எதிராகவும் போரிடுகிறார். ஜனநாயக கட்சியினர் அவரை பற்றி மிகவும் உறுதியாக இருக்கவில்லை என்பதை பார்க்க முடிகிறது. அவர் உச்சாணி கொம்பில் வாழவில்லை. கட்சியை வழிநடத்தும் கவர்ச்சி அவருக்கு இல்லை என்று சில ஜனநாயக முன்னணியாளர்கள் நம்புகிறார்கள். அவர்களுக்கு அதிக விருப்பம் இல்லை. ஆனால் கமலா ஹாரிஸுக்கு ஜோ பைடனின் ஆதரவு உள்ளது.
சில உயர்மட்ட ஜனநாயக முன்னணி கட்சியாளர்கள் அவருக்காக அணிதிரளுகிறார்கள். அவர் பணம் திரட்டுகிறார். மேலும் அவர் ஆதரவு தளத்தை புதுப்பித்துள்ளார். மேலும் ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக ஆகஸ்ட் வரை அவருக்கு அவகாசம் இருந்தது. ஜோ பைடன் ஏற்கனவே அவருக்கு ஆதரவாக தனது அளவீடுகளை பிற்சேர்க்கையாக இணைத்துக் கொண்டு வருகிறார். கமலா ஹாரிஸ் இப்போது அனைத்து துருப்புச் சீட்டுகளையும் விளையாட வேண்டும். ஆகஸ்ட் மாத இறுதியில் உள்ள கருத்து கணிப்புகள் இவர் டொனால்ட் ட்ரம்பை விஞ்சி வருவதாக கூறுகின்றன. கமலா ஹாரிஸ் அதிபர் பதவியை வென்றால் அமெரிக்க வெள்ளை மாளிகையின் கண்ணாடி கூரையின் மிகப்பெரிய தகர்வாக வரலாறு படைக்கும். அமெரிக்க வரலாற்றிலேயே முதல் பெண் அதிபர் என்ற சாதனையை படைப்பார். எதிர்வரும் டிசம்பரில் நடக்கும் அதிபர் தேர்தல் வரை காத்திருந்து பார்ப்போம். நன்றி.
For detailed analysis, subscribe, like, share, click notification.